விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கத்பர்ட் பதவியேற்பு. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலோடு விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலிலும் நடைபெற்றது. இதில் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்ற தாரகை கத்பர்ட் இன்று தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் அமைச்சர்கள் KN Nehru, Ponmudi, Congress தமிழக கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, 41,000 வாக்குகள் வித்தியாசத்தில் விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கத்பர்ட் வெற்றி பெற்றுள்ளார். இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்த தமிழக முதலமைச்சருக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், திமுக வேட்பாளர்களை விட கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அவர் எடுத்த நடவடிக்கைகளையும் முக்கியத்துவத்தையும் அனைவரும் அறிவோம் என்றும் பாராட்டி பேசினார்.
மாண்புமிகு முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று தோழமை கட்சிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மற்றும் இதர தோழமை கட்சிகள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை செலுத்திக் கொள்கிறோம். இந்த தேர்தல் என்பது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லியிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 3 ஆண்டுகளாக செய்த ஆட்சிக்கு இது ஒரு அச்சாரமாக மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். அது உரிமை பேருந்தாகட்டும், நான் முதல்வனாகட்டும், உரிமை தொகையாகட்டும், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், எண்ணும் எழுத்தும், பல காலை உணவு திட்டம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்தியாவில் முதல் முறையாக காலை உணவு திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். ஆக இதையெல்லாம் அங்கீகரிக்கின்ற வகையில இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வெற்றி தமிழ்நாட்டில் கொடுத்திருக்கிறார்கள்.